Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் திருப்புகழுடைய பகுதி 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த திருப்புகழுடைய பகுதி 3 பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வரி எனது மிடிதூள் படுத்தி விடு அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அருணகிரிநாதருக்கு விநாயகப் பெருமான் செய்த அருட்டிரத்தை தான் இது குறிப்பிடுகின்றது. அதாவது இந்த இடத்துல மிடி அப்படிங்கிறது அவாவை குறிக்கும். அவா ஒன்று தான் நம்ம பிறவிக்கு காரணமாக இருக்குது. அதனால் அந்த அவாவை நாம் அறுத்து எறிந்தாதான் நம்ம பிறவி நோய் வந்து தீரும். அந்த அவாவை வந்து நம்ம அறுத்து எறியவில்லை என்றால் நம்மளுடைய பிறவி நோய் தீரவே தீராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவாவை அகற்றுவதே அறிவுடைமை. ஸோ அறிவு இருக்கவங்க கிட்ட அவாவை இருக்காது. ஸோ யாருக்குமே அவா இருக்க வேண்டாம். அது இருந்துச்சுன்னா அதை வந்து அகற்றி விடுங்கள், அதுதான் உங்கள் அறிவுக்கு வந்து தகுந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருக்குறளை அவாவென்ப எல்லா உயிர்க்கு மெய்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து அப்படின்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது கரிமாமுக கடவுள். கரிமாமுக கடவுள் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துல கரிமாமுக கடவுள்னு யார் குறிப்பிடுறாங்கன்னா விநாயக பெருமான் வந்து யானை முகம் உடையவர். ஸோ கரிமாமுக கடவுள்னு இந்த இடத்துல சொல்கிறது விநாயக பெருமான் தான். ஸோ விநாயகர் பெருமானுடைய முகம் வந்து யானை முகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதனுடைய உட்பொருள் வந்து யாருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஸோ விநாயகர் பெருமானுடைய யானை முகத்திற்கு உட்பொருள் வந்து என்னென்னா, விநாயகருடைய திருமுகம் யானை முகம், அதில் ஒரு கொம்பு தான் வந்து இருக்கும். அந்த கழுத்திற்கு கீழ் வந்து பார்த்திங்கன்னா தேவ வடிவம் இருக்கும். அப்போ ஆண் யானையாக இருந்துச்சுன்னா 2 கொம்புகள் தானே இருக்கணும். பெண் யானையாக இருந்தால் கொம்பே இருக்கக்கூடாது. ஒரு கொம்பு இருக்கிறனால இது எதை உணர்த்துது அப்படின்னா, ஆணும் இன்று பெண்ணும் அன்று அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது யானை முகமும் தேவ சரீரமும் இருத்தலினால் உயர்தினையும் அன்று அக்ரிணையும் அன்று அப்படின்னு சொல்லி மீனிங். பரம்பொருள் வந்து ஆணும் பெண்ணும் உயர்தினையும் அக்ரிணையும் அல்லாதவர் அப்படின்னும் எல்லாம் ஆனவர் அப்படின்னும் அர்த்தம். இதனை தான் சிவஞான சுவாமிகள் ஒரு சில பாடல்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ விநாயகர் பெருமானுடைய யானை முகம் வந்து அவர் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆண் யானையாக இருந்தால் கண்டிப்பாக 2 கொம்புகள் இருக்கணும், பெண் யானையாக இருந்தால் கொம்பே இருக்கக்கூடாது. ஆனால் இவருக்கு வந்து ரெண்டுமே இல்லாமல் ஒரு கொம்பு தான் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த கரிமாமுக கடவுள் அப்படிங்கிற இந்த வரியின் மூலிமா அருணகிரிநாதர் வந்து நமக்கு சொல்கிறாரு. அடுத்தது அடியார்கள் கருதாவகைக்கு வரமருள். அடியார்கள் கருதாவகைக்கு வரம் அருள் அப்படின்னா பரம காருண்ய கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பெருமானே அடியவர்கள் இது வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வேண்டுவதை கேட்காமலேயே வழங்கக்கூடியவர் தான் விநாயகப் பெருமான். இதை வந்து பார்த்திங்கன்னா விநாயகனே வேட்கை தணிவிப்பான் அப்படிங்கிற அந்த வரியின் மூலிமா ஒரு பாட்டு வந்து இருக்குது.
ஸோ விநாயகனை வேட்கை தணிவிப்பான் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இப்போ இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம விருப்பத்தை தெரிஞ்சு அதை நிறைவேற்றக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அடுத்தது அவருடைய தொப்பையை பற்றி சொல்கிறோம். ஞான தொப்பை அப்படின்றோம். அவருடைய தொப்பை வந்து பார்த்திங்கன்னா ஞான தொப்பையாமா. ஸோ விநாயகருக்கு வந்து பெரு வயிறு இருக்கக்கூடியது. அந்த விநாயகர் பெருமானுடைய பெரு வயிறு ஞானத்தின் பெருக்கத்தை குறிக்கின்றது. அகில அண்டங்கள் எல்லாமே அந்த பெருமானுடைய திரு அவதாரத்தில் தான் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விநாயகர் பெருமான் தான் முழு முதற் கடவுள். அவர் வந்து கணங்களின் வந்து அதிப தலைவர் எது வேணால் சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட அகில அண்டங்களே அவருடைய திரு அவதாரத்தில் அடங்கி இருக்கும் பொழுது ஞானத்தினுடைய பெருக்கமாக இருக்கிறத விநாயகர் பெருமானுடைய அந்த தொப்பை வயிறு. ஸோ ஒரு ஞான பத்தினி அப்படிங்கிற வரி இருக்குது. ஒரு ஞான பத்தினி அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அப்படின்னா ஒப்பற்ற அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஞான அப்படின்னா ஒப்பற்ற ஞானம். ஒப்பற்ற ஞானம் யார்? சிவஞானம். அப்போ ஞான பத்தினி அப்படின்னா வள்ளி அம்மாரையார் நம்ம ஞான பத்தினி அப்படின்னு சொல்லுவோம். பத்தினி அப்படின்னா வள்ளி அம்மையார். ஞான பத்தினி அப்படின்னா அந்த ஞானத்திற்கே பத்தினியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. வள்ளியம்மையாரை குறிக்கும் இடங்களில் எல்லாமே இந்த ஞானம் அப்படிங்கிற அடை கொடுத்து சிறப்பித்து கூறுவது தான் அமுத வாக்குகள். அடுத்தது எல்லோரும் சொல்லுவாங்க, அவர் வந்து வள்ளியை வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டாரு, லவ் மேரேஜ் பண்ணிட்டாரு, பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாருன்னு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுக்கு வந்து உட்பொருள் முருகப்பெருமானாலே ஞானம், முருகப்பெருமான் ஞானத்தை அளிக்கக்கூடியவர், ஞானத்தை விரும்பக்கூடியவர். ஸோ ஞான பத்தினியாக ஞானமாக விளங்கக்கூடிய அந்த வள்ளியம்மையாரை அவர் விரும்பினார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அவர் ஞானத்தை வந்து விரும்பி ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் உட்பொருள். அடுத்தது சிலை தூள் எழுப்பி. சிலை தூள் எழுப்பி அப்படின்னா இந்த இடத்துல சிலை அப்படிங்கிறது கிரௌஞ்ச மலையை தான் குறிக்கிறாங்க. அதாவது தாரகனுக்கு வந்து துணையாக நின்றது தான் இந்த கிரௌஞ்ச மலை. ஸோ தாரகனுக்கு துணையாக நின்ற இந்த மாயைகள் புரிந்த கிரௌஞ்ச மலையை முருகப்பெருமான் அவருடைய திருவேற்படையால் தூள் தூள் ஆக்கினார். அதுதான் சிலை தூள் எழுப்பி. அந்த கிரௌஞ்ச மலையை வந்து தூள் தூளாக அவர் ஆக்கிட்டார் அவருடைய கையில் இருக்கக்கூடிய வேலை கொண்டு. ஸோ சிலை தூள் எழுப்பி அப்படிங்கிற இந்த வரியோடு இந்த திருப்புகழ் வந்து முடிகின்றது. ஸோ திருப்புகழை முக்கியமானது என்னென்னா கருத்துரை. இந்த திருப்புகழுக்கு வந்து என்ன கருத்துரை அப்படின்னா, விநாயகரது தம்பியே, வள்ளியினுடைய மணவாளனே, அமரர்களுடைய சிறைகளை மீட்ட அண்ணலே, இந்த பிறவியையும் மலத்தையும் நீக்கி இந்த அடியேனை நீங்கள் அழைத்து உங்களுடைய திருவடி தீக்கை புரிந்து ஞானத்தை எனக்கு தந்து பிரணவநாதத்துள் என்னை இருத்தி அத்துவித முத்தி எனக்கு கொடுப்பதற்காக நீங்கள் என்னை உபதேசித்து அருள வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய திருவடியை வந்து பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது முருகப்பெருமானுடைய திருவடி பற்றுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மலத்தை வந்து நீக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இவருடைய மெயினான கருத்துரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து என்னையோட முடியுது.
ஸோ திருப்புகழை வந்து நீங்கள் ரெகுலராக கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருப்புகழ் தேடி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கும். அதன் மூலிமா அவங்களுக்கு நிறைய பக்குவம் இருக்கும். கண்டிப்பாக ஒருத்தவங்க திருப்புகழ் படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பக்குவம் என்பது முழுமையாக வந்திருக்கும். பாதி பக்குவம் வந்திருந்தாலும் ரிமைனிங் வந்து நீங்கள் திருப்புகழ் படிக்கும்பொழுது உங்களுக்கு முழு பக்குவம் வந்துவிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போது யார்கிட்டையும் சொல்கிறதா, திருப்புகழை படிங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், படிக்க சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் பொழுது படிக்க மாட்டாங்க. அதனுடைய கருத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு சொல்லும் பொழுது தான் இந்த இதுக்கு இதான் அர்த்தம், இதை வந்து புரிஞ்சிட்டிங்கன்னா உன் லைஃப்பில் எந்த பிரச்சனை வந்தாலும் நீ சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அது ஒரு எடுத்துக்காட்டு மூலிமா, ஒரு எடுத்துக்காட்டு வரி மூலிமா நீங்கள் அதை உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்கள் உறவினர்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்கோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கு நீங்கள் சொன்னீங்கனாலும் ஒரு உதாரணத்தோடு சொல்லும்போது அவங்களுக்கு அது புரியும். அதுக்காக திருப்புகழை படிக்க சொல்கிறது. திருப்புகழை ஒவ்வொரு லைனும் படிக்கும் பொழுது அது உங்கள் லைஃபுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக திருப்புகழ் இருக்க ஏதாவது ஒரு வரி உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது 100% ஷியோர் நான் சொல்லுவேன். அது திருப்புகழ் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து புரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லாத்துக்கும் படிக்க சொல்லுங்கள். நான் போடுற ஆடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும், இது வேல்யூவான ஆடியோ தான், இது கேட்கும்பொழுது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது அப்படின்னு நம்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Bye bye, thank you all my subscribers and viewers.